Periyar பெருந்தொண்டர் மரியாதைக்குரிய புழல் டி.பி. ஏழுமலை ஐயா அவருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் சென்ற ஆண்டு இதே நாள் ஐயா ஏழுமலை அவர்கள் அன்றைக்கு அண்ணாவை பற்றிய தலைப்பை பேச சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நம்ம ஐயா பெரியாரை பற்றி நிறைய பேசுறோம், அம்பேத்கரை பற்றி நிறைய தகவல் சொல்றோம், ஆனா அண்ணாவை பற்றி நாம் நிறைய பேச வேண்டும். அண்ணா அவர்களை பற்றி சொல்வதற்கு நிறைய தகவல் விஷயங்கள் இருக்கிறது, நீங்கள் அந்த தலைப்பிலே பேசுங்கள் என்று சொல்லி அண்ணா அவர்களை பற்றி என்னை பேச அழைத்தார். நான் நினைத்து பார்க்கிறேன், ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு பொது வாழ்க்கை பொது பணியை செய்து கொண்டிருக்கும் போதே ஒரு இறப்பு ஏற்படுகிறது. அவர் களமாடி கொண்டிருக்கிற போதே மரணமடைகிறார். இந்த வாய்ப்பு நான் நினைத்து பார்க்கிறேன், ஐயா அவர்கள் எப்பொழுதுமே பெரியாரை பற்றி, அம்பேத்கரை பற்றி, அண்ணாவை பற்றி, இன்னும் முன்னணி தலைவர்களை பற்றியெல்லாம் பேசாமல் இருக்க மாட்டார். செங்குன்றத்துக்கு வந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக ஐயா நான் வெளியே இருக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் ஆகும் என்று சொன்னால் கூட நான் காத்திருக்கிறேன், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி எங்களோடு தேநீர் அருந்திவிட்டு தான் செல்லுவார். கழக நிகழ்ச்சிகளையும் கழக வரலாறுகளையும் பேசிவிட்டு தான் சொல்லுவார். ஏனென்று சொன்னால் கழக தோழர்களையும் திராவிட இயக்க உணர்வாளர்களையும் சந்திப்பதில் அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். அந்த குடும்பம் இழந்திருக்கிறது. பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும், பெண்கள் சமுதாயத்திலே கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்கின்ற பெரியார் கருத்துக்களை வலியுறுத்தி பேசுகின்றவர் செயலிலும் ஈடுபடுகிறவர் தான் ஐயா ஏழுமலை அவர்கள். இன்றைக்கு அந்த பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். சில நாளாந்தர பேர்வழிகள் ஒரு மனிதர்கள் இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஏழுமலை இருந்திருந்தால் இங்கே அதை பற்றி எதிர்ப்பு கூட்டம் நடந்திருக்கும். செங்குன்றத்தில் இரண்டு கூட்டம் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு கூட்டங்களை போட்டு விடுவார் ஐயா ஏழுமலை அவர்கள். இன்றைக்கு தந்தை பெரியாரை பற்றி அவர் ஏதோ பெண்களை பற்றி ஆபாசமாக பேசுவதாக, தந்தை பெரியார் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தி விட்டதாக, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொம்பளை பொறுக்கி சீமான் பெரியாரை ஒரு பெண் பித்தராக தாயோடு மகளோடு உறவு கொள்வதில் தவறில்லை என்று பெரியார் சொன்னதாக தவறான செய்தியை சொல்லி இதுவரை ஆதாரத்தை கொடுக்க முடியாமல் குடித்துவிட்டு அரை போதையில் உளறிக் கொண்டிருக்கிற இந்த சீமான் போன்ற பேர்வழிகளுக்கெல்லாம் சவுக்கடி தருகிற வகையில ஒரு கூட்டத்தை ஐயா உயிரோடு இருந்தால் ஏழுமலை ஐயா ஏற்பாடு செய்திருப்பார். அந்த அந்த கவலையை போக்குவதற்காகத்தான் நம்முடைய பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் பெரியாரை பற்றி எப்படி சொல்லுகிறார்கள்? பெரியார் பெண்களுக்கு எதிரானவரா? பெரியார் பெண்களை ஆபாசமாக சித்தரிப்பவரா? நீசபாசை என்று சொல்லிவிட்டார்கள் என்று பெரியார் மீது சுமத்துகிறார்கள். ஐயா, ஒரு நீசபாசை என்று சொல்லவில்லை. நீசபாசை என்று சொன்னவன் சங்கராச்சாரி. காட்டு மிராண்டி பாசை என்று பெரியார் சொல்லிவிட்டார் என்று ஒரு பழியை போடுகிறார்கள். பெண்களை கேவலப்படுத்தி விட்டார் பெரியார் என்று ஒரு பழியை போடுகிறார்கள். காட்டு மிராண்டி பாஷை என்று ஏன் சொன்னார் பெரியார்? புலவர்களை அழைத்து, சங்ககால புலவர்களை, அவருடைய கவிதையை பாருங்கள், அவருடைய இலக்கியத்தை பாருங்கள். பெண்ணை வர்ணிக்கிறான், வில் போன்ற புருவம் என்று வர்ணிக்கிறான், இது பவளம் போன்ற இதழ் என்று வர்ணிக்கிறான். எவனாவது அறிவியலை பேசினானா? அறிவியலை பேசாத காட்டு மிராண்டி மொழியாக இந்த மொழி இருக்கிறது. இந்த மொழி திருந்த வேண்டும், இந்த மொழியிலே அறிவியல் கருத்துக்கள் புகுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தான் தந்தை பெரியார் சொன்னார். இங்க சொல்றான் பெரியார் யார் பெண் உரிமை போராளி பெரியாரா என்று கேட்கிறான். பெரியாருக்கு பெரியார் என்று பட்டம் தந்தவர்களே பெண்கள் தான். அந்த பெண்களுடைய மாநாட்டிலே கூட போய் தைரியமாக பெரியார் தைரியமாக பெண்களை வைத்து பெண்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை தந்தை பெரியார் ஒருவர் தான் இந்த நாட்டிலே சொன்னார். பெண்கள் மாநாட்டுக்கு போறாரு பெரியாரு. பெண்கள் மாநாட்டுக்கு போய் இங்க கற்புக்கரசின்னு சொல்றீங்க, யார் யாருன்னு கேட்கிறாரு. சீதை, நளாயினி சொல்றாங்க அந்த பெண்கள். கற்புனா என்னம்மான்னு கேட்கிறாரு. கற்புக்கரசி சொன்னா மழை பெய்யும் அப்படின்னு இங்க யாருன்னா மழை பெய்ய சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. ஏன்னா பெண்களே, இங்க இருக்கிற பெண்கள் மழை பெய்யுன்னு சொல்லுங்க, மழை பெய்யுமா? பெய்யாது இல்ல. அப்ப கற்பு என்பது கற்பிக்கப்பட்டவை, கற்பு என்பது ஒரு பொய்யான தோற்றம் கொண்டவை. இதில் நீங்கள் கட்டுப்படாதீர்கள், இதில் அந்த விலங்குகளை நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்றுதான் தந்தை பெரியார் சொன்னார். கல்வியில சிறந்தது சரஸ்வதி என்று சொல்லுவாங்க. கல்விக்கு ஒரு கடவுள், செல்வத்துக்கு ஒரு கடவுள், வீரத்துக்கு ஒரு கடவுள் பெரியார் தான் கேட்டார்.
செல்வத்துக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறல்ல, இந்த நாடு ஏன்டா பிச்சைக்கார நாடா இருக்குது கேட்டவர் தந்தை பெரியார். வீரத்துக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறல்ல, வெளிநாட்டுல இருந்து கருவி வாங்குற அளவுக்கு தான் வீரம் இருக்கு, சொந்தமா கருவி செய்யக்கூட வக்கில்லையன்னு கேட்டவர் தந்தை பெரியார். கல்விக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறல்ல சரஸ்வதி, உன் பாட்டி சரஸ்வதி படிச்சாளா என்ற கேள்வி மக்கள் முன்னால் வைத்தவர் தான் பெரியார். அந்த சீமா காக்குறான், வெடிகுண்டு எங்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட வெங்காயம் தான் இருக்கு என்று பெரியாரை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறான் அந்த சீமா. பெரியார் நேர்மையாக வந்தார். இந்த பொம்பளை பொறுக்கி சீமா 7 முறை கரு கழிச்சிட்டான். விஜயலட்சுமி என்ற பொண்ணை ஏமாத்தி 7 முறை கருவை கழிச்சு 2011 இருந்து அந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று ஜெயலலிதாவை ஆதரித்து அந்த வழக்கில தப்பித்தவன் இந்த சீமா. அவன் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறான் பாருங்க, ஏய் உங்களால வெங்காயம் இருக்கு, என்கிட்ட பிரபாகரனுடைய வெடிகுண்டு இருக்கு, வா மோதி பார்க்கலான்னு பேசுறான். பிரபாகரனையும் பெரியாரையும் எதிராக துருவமாக நிறுத்த பார்க்கிறான். அடுத்து அம்பேத்கரின் பெரியாரையும் எதிராக துருவமாக நிறுத்த பார்ப்பார்கள். பொம்பளை பொறுக்கியிலும் பொம்பளை பொறுக்கி வடிகட்ட பொம்பளை பொறுக்கி ஒரு நடிகைய கடந்த ஒரு நான் சொல்றதெல்லாம் ஒரு கடந்த காலத்துல ஜூனியர் விகடன் இல்லையா, நம்மளுடைய நக்கீரன்ல வந்த செய்தியை தான் சொல்றேன். பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அப்ப அந்த படம் எடுக்கிற போதே துணை டைரக்டர் நினைக்கிறேன், ஒரு நடிகையை கெஞ்சி கூத்தாடி ஒரு ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணிட்டு அந்த நடிகை குடிகார நடிகை, இப்ப நம்ம பெண்கள் எல்லாம், இந்த தெலுங்கு பெண்கள் எல்லாம் அந்த புறத்துல சேவை செய்ய வந்தவன் சொன்னார் சொன்னா பத்தியா கஸ்தூரி, அவதான் அந்த நடிகை. அந்த கஸ்தூரி கூட தங்கி சொல்லாம கொள்ளாம ரூம காலி பண்ணின்னு வந்து அந்த பொம்பளை நிறைய பேர்கிட்ட கெஞ்சி அழுது அந்த ரூம் வாடகையும் அந்த அவன் சாப்பிட்ட விஸ்கி பிராந்தியும் கொடுத்துட்டு வந்தாளாம். இன்னைக்கு பெரியார பேச வரவனுடைய தகுதிக்காக இதை சொல்றேன். இன்றைக்கு நம்மை ஜாதி ரீதியாக பிரிப்பதற்கு ஒரு பக்கம் வருகிறார்கள். என்ன பண்றான், மேல்பாதியில திரௌபதி கோயில் இருக்குல்ல, அந்த திரௌபதி கோயிலை சீல் வைக்கிறான் போராட்டம் பண்ணி. யார் சீல் வைப்பது என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே வரக்கூடாது, வணங்கக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் இயக்கத்தை சார்ந்த அங்க இருக்கிற வன்னியர்கள் சேவை செய்யவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சில பேர் அங்கே கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கோயிலை சீல் வைக்கிறான்.
பெரியார் பூமியில ஏன்டா கோயில பூந்தீங்கன்னு நம்மள கேட்கறான். நீங்க பெரியார் பூமியில தாழ்த்தப்பட்ட உள்ள போக முடியலையேன்னு கேட்கறான். தாழ்த்தப்பட்டவன் உள்ள போனாலும் அங்க இருக்கிற மற்ற ஜாதியினர் தகராறு செய்தால் இருவரும் மோதிக்கொண்டால் கலவரம் ஏற்படும் என்று நீதிமன்றம் சீல் வைக்கிறது. அந்த வழக்கிற்கு வாதாடுவது யார் தெரியுமா? கோயிலை திறக்கக்கூடாது என்று வாதாடுவதும் பாமக வக்கீல் பாலு. அங்கே அப்படி ஒரு கோயிலை மூட வைத்து அங்கே ஒரு ஜாதி கலவரை நடத்துவதற்கு ஒரு வழி. இன்னொரு பக்கம் இந்த அண்ணாமலை,
இன்னும் ரெண்டு ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ரா வச்சா நல்லா அங்கே கேட்பாங்க.
ஜாதி லட்சி அண்ணாமலை, இந்த அண்ணாமலை என்ன பண்றான்னா, இந்தி படிச்சாதான் நல்லது.
லைட்டு லைட்டு லைட் அங்கே இங்கே கட்டணுமே, அங்கே கட்டி இந்த மூட்டுக்கு லைட் இங்கே கட்டணும்.
சரிடா, இந்தி படிச்சா என்ன நன்மை? கும்மிடிப்பூண்டி தாண்டி கக்கூசு போனோம்னா இந்தி தெரிஞ்சா அந்த கக்கூசுக்கு வழி தெரியும்.
இருட்டாரு
ஏண்டா போறவன் அவசரத்துல மாறி போயிடக்கூடாதுன்னு பொம்மையா போட்டு வச்சிருக்கான்.
பொம்பளை படம்
ஆம்பளை பொம்மையும் பொம்பளை பொம்மையும் வரைஞ்சி வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மொழி தெரிஞ்சவன் அவசரத்துல மாறி ரூம மாறி பூந்துடக்கூடாதுன்னா அங்க வரைஞ்சே வச்சிருக்கிறான். இந்த பெரியார் தாசன் தான் நம்மள அருமையா காப்பாரு. பெரியார் தாசன் ஏண்டா ஹிந்தி படிக்க சொல்றீங்களே, ஹிந்தி படிச்சா நல்லதுன்றீங்களே, என்னடான்னு கேட்டாராம் ஒருத்தனை. ஐயா நான் வந்து வெளிநாட்டுக்கு வெளிமாநிலத்துக்கு போனா அங்க எனக்கு பாஷை தெரியணும், பொருள் வாங்க, அதனால்தான் ஐயா ஹிந்தி கத்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். பெரியார் தாஸ் தான் காப்பார். இந்த நாய் எச்ச பொறுக்கி நாய் இறங்கணும் எங்க போவோம்? ஒயின் ஷாப்பு போவோம். ஏன்னா ஒயின் ஷாப்புக்கு அட்ரஸ் வாங்குறதுக்கு, ஒயின் ஷாப்புக்கு போய் உள்ள நுழைறதுக்கு இங்க ஹிந்தி தேவையாடா? இப்படி கேட்டா சொல்ல போறான். எப்பா எங்க இருக்குதுன்னு இப்படி கேட்டா சொல்ல போறான். ஏண்டா கக்கூசு வருதா இப்படி ரெண்டு விரல காமிச்சாக்க உள்ள அப்படி போன போறான். ஏண்டா கக்கூசு போறதுக்கு இதோட கேவலம் தெரியுமா? இந்த பிஜேபியில ஒரு பொம்பளை சொல்லி இருக்கிறான். பிஜேபியில ஒரு பொம்பளை என்ன சொல்றான்னா, ஐயா நம்ம எல்லாம் வந்து ரயில்ல போறோம்னு வச்சுங்களேன், வடநாட்டுல ரயில்ல போனா அங்க பாலியல் வன்கொடுமைக்கு வருவானுங்களாம். அவனுங்களை நம்ம ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அசிங்கசியமா ஹிந்தி வார்த்தை 10 கத்து வச்சிருந்தா அசிங்கசியமா பேசினா விட்டு போயிடுவாங்களாம்.
திட்டிட்டு ஓடணும்.
அப்போ கைப்பூச்சி வலிக்கிற மொத்தம் வடநாட்டுக்காரன்னு அவன் சொல்றான் போல்.
யார் இது பண்ணுறது? இந்திக்காரன் தான் பண்ணுறது.
ஹிந்தி தெரிஞ்சுதான் போயிடுறான். இன்னொருத்தி இருக்கிறான் மதுவந்தின்னு, அவன் அந்த ஒய்ய மகேந்திரன் பொண்ணு. அவன் என்ன சொல்றான்னா, இங்க பானிபூரி விற்கிறவங்கிட்ட போய் நீ என்ன கேட்ப? டேய் குர்றான்னு கேட்பேன். அவன் மொழி தெரியுதா இல்லையோ கொடுக்க போறான். பானிபூரி தேதோ தோதா பிளேட்டோ தேதா பிளேட் தாவான்னா கொடுப்பானா?
தேக்கோ தேக்கோ தேக்கோ.
அப்படிதான் கொடுப்பானா. என் செருப்பத்தை அடிச்சு அவனை அவன் சொந்த மாநிலத்துக்கு துரத்த மாட்டானா? அது வந்து தெரிஞ்சிருக்கணுமா? இந்த கக்கூசு போறதுக்கும் பானிபூரி துண்டுறதுக்கும் இருக்கிற மொழி எதுக்குடா எங்களுக்கு?
இந்த மொழி எங்களுக்கு எதுக்கு? இன்னைக்கு ஒரு பல ரூபத்துல ஒரு பக்கம் என்ன பண்றா, விஜய் விடுறானுங்க. விஜய் என்ன பண்றா, பெரியார் என் கொள்கை, பெரியாரை நான் கொள்கை, எனக்கு வந்து கொள்கை வழிகாட்டி, பிஜேபி அந்த RSS போன்றது எங்களுக்கு எதிரின்றான். பெரியாரை பத்தி இன்னைக்கு இவ்வளவு பேசுறான் சீமா. பெரியாரை பத்தி இன்றைக்கு கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வார்த்தை அந்த விஜய் பெரியாரை பத்தி திட்டவங்களை எதிர்த்து பேசியிருக்கிறானா? இந்த சீமா பெரியாரை பத்தி கேவலமா தினம் தினம் பேசிட்டு இருக்கிறான். தினம் தினம் பேசி நம்முடைய தோழர்கிட்ட செருப்படி வாங்கிருக்கிறான். இதுவரை பதில் கொடுத்ததே இல்லை. அவன் எந்த ஒரு கேள்விக்கும் பதில் கொடுத்தது. ஆனால் இந்த விஜய் பெரியாரை எதிர்ப்பதை பற்றி ஒரு பதில் பேசவில்லை. பிரசாந்த் கிஷோரை பற்றி சீமா தான் சொல்லிட்டாரு பதில் கொடுக்குறான்.
இருக்கா பின்னாடி.
அதை நீங்க இதை நுணுக்கமா பார்க்கணும்.
என்கிட்ட கேட்டார், தான் கடைசின்னு.
இங்க நம்மை ஆதரிப்பதை போல ஒருத்தர் விடுறான். இந்த RSS கும்பல் வந்து நம்மை ஆதரிப்பதை போல ஒருவனை விட்டு உண்மையான ஆதரவாளர் இல்லாத அவனை நிலைநிறுத்தி நம்மை அழிக்க பார்க்கிறான். ஒரு தொண்டை கட் அவுட்ல விழுந்து பால் ஊத்தும் போது செத்தான். அவன் வீட்டுக்கு போகாதவன் தான் இந்த விஜய். அவன் வீட்டுல போய் ஒரு இரங்கல் சொல்லாதவன் தான் இந்த விஜய். ஒரு தொண்டை மாநாட்டுக்கு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி சாகுறான். அவனுக்கு ஒரு இரங்கல் செய்தி சொல்லாதவன் தான் இந்த விஜய். இந்த விஜய் அறிவாளியா? நீங்க யோசிச்சு பாருங்க. கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சான். கொக்கோ கோலா மிக சிறந்த குளிர்பானம் விளம்பரத்திலையும் நடிச்சான். ஒரு சினிமாவில கோலா கம்பெனியை மூணு நடிச்சான். இதையெல்லாம் இந்த நம்முடைய இளைஞர்கள் இதுவரை போன்றவர்களை எல்லாம் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். இவர்களை போன்றவர்கள் எல்லாம் எப்படி நம்மை மூளை செலவை செய்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்தி மொழி திணிக்க வருகிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கே இந்தி போராட்டத்தை முன்னெடுத்தவர் தந்தை பெரியார். மக்களுக்காக போராடி பெல்லாரி சிகரிலே கைவிலங்கோடு வாழ்ந்தவர் பெரியார். அந்த பெரியாரை இன்றைக்கு ஒரு கூட்டம் கொச்சைப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னவர் என்று அவரை அப்புறப்படுத்தி விடலாம் என்று ஒரு கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அருமை தோழர்களே, இந்த அளவோடு என்னுடைய முறையை முடித்துக் கொண்டு பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.